ஸ்ரீ இராமாயணம் பாகம் ஆறு. காலை சந்தியா வந்தனங்களைச் செய்துவிட்டு மூவரும் வேள்விச்சாலைக்கு எழுந்தருளினார்கள். ஜனகர் அவர்களை வரவேற்று ஆசனங்களில் அமர வைத்து உபசரித்தார். ஜனகர் விசுவாமித்திர முனிவரிடம் இருபுறங்களிலும் இளம் சூரியனைப் போல் அமர்ந்திருக்கின்ற ராமரையும் லட்சுமணரையும் குறியாக பார்த்து, குருநாதா, இக்குமாரர்கள் யார் என்று வினவினார். விசுவாமித்திரர் கூறுகின்றார். மன்னர் பெருமானே, இவர்கள் தசரத சக்கரவர்த்தியின் குமாரர்கள். இவன் ராமன், இவன் லக்குமணன். நீவீர் வைத்திருக்கின்ற வில்லையும் வளைக்கும் பேராற்றல் படைத்தவர்கள். மனுவின் குலத்தில் வந்தவர்கள். இவர்கள் குலத்தின் முதல்வனாகிய இக்ஷூவாகு மன்னன் அணி அரங்கம் தந்தவன். சிபிச் சக்கரவர்த்தி, சகரர், பகீரதன், ரகு, அஜமகாராஜன் இவர்கள் இந்த குலத்தின் பெருமையை நிலைநாட்டியவர்கள். இந்த ராமர் தாடகையைக் கொன்று நான் செய்யும் வேள்வியை முடித்துக் கொடுத்தார். தள்ளறிய பெருநீதி தங்கும் பள்ளம் போன்ற பரதனை கைகேயி பெற்றெடுத்தாள். மேருமலை போல் உயர்ந்த வீரனாகிய இந்த லட்சுமணனையும் சத்துருக்கனனையும் சுமித்திரை பெற்றெடுத்தாள். வேந்தர் பெருமானே, இந்த ராகவனுடைய பெருமையை அளவிட முடியாது. இவன் நற்குண நம்பி என ராமனுடைய குண நலன்களை எடுத்துக் கூறினார். அறுபதாயிரம் பேர் வில்லை சுமந்து கொண்டு வந்து யாகசாலையில் வைத்தார்கள். அங்கு குழுமியிருந்த மன்னர்கள் வில்லை வளைக்கும் ஆற்றலின்றி அடங்கி மடங்கி இருந்தார்கள். ஒரு மன்னவன் வில்லை போய் பார்த்துவிட்டு வந்து தன் ஆசனத்தில் அமர்ந்தான். அருகில் உள்ளவன், எங்கு சென்றாய் என்று கேட்டான். அவன், நான் வில்லை தூக்கப் போகவில்லை, பார்க்கப் போனேன் என்றான். இன்னொருவன் வில்லிடம் சென்று கரத்தை நீட்டினான். அவன் கைகளுக்கு அந்த வில் அடங்கவில்லை. வருத்தத்தோடு தன் ஆசனத்தில் வந்து அமர்ந்தான். அருகில் இருந்தவன், எங்கே போனீர் என்று கேட்டான். நான் வில்லை வளைக்கப் போகவில்லை, அளக்கப் போனேன் என்றான். இன்னொருவன் வில்லிடம் சென்று எடுக்க முடியாமல் அவமானத்துடன் வந்து அமர்ந்தான். அருகில் இருந்தவன், எங்கு போனீர் என்று கேட்டான். நான் வில்லை வளைக்கப் போகவில்லை, நிறுத்தப் போனேன். ஒருவன் எனக்கு மூன்று நாளாக காய்ச்சல் என்றான். ஒருவன் சீதை எனக்கு தங்கை முறை என்றான். இவ்வாறு எவரும் வில்லை வளைக்க இயலாமல் பின்வாங்கிய பொழுது முனிவர் ராமனை கடைக்கண்ணால் நோக்கி, அந்த சிவதனுசு தட்ச யக்ஞத்தில் பழுதுபட்டது. பல ஆண்டுகளாக அபிஷேகம் செய்து இற்றுப் போனது. இது ராவணன் சம்காதத்திற்கு உதவாது. உனக்கு பரசுராமர் கோதண்டத்தை தருவார். இதை வளைகாதே, ஒடித்துவிடு என்று கூறினார். அங்குச் சூழ்ந்திருந்தவர்கள், ஜனகருக்கு அறிவே கிடையாது. இந்த புத்திர ரத்தினத்திற்கு வலிய மகளைத் தராமல் இந்த பெரிய வில்லை இப்பிள்ளை முன்வைத்து இந்த வில்லை வளைத்தால்தான் பெண்ணைத் தருவேன் எனக் கூறுவது பேதமையாகும். இந்த வில்லை வளைக்கப் போகின்றவனும் இல்லை, சீதைக்கு திருமணமும் ஆகாது என்று பலவாறு பேசிக்கொண்டார்கள்.
முனிவருடைய கடைக்கண் பார்வையை அறநீதி ராமர் வில்லை நோக்கினார். இந்த இடத்தை தியாம்பிரம்பம் முனி குணசைக தெலிசி சிவதனுசு விரிசே சமயமு அல்லல் லாடககனி ஆரான்முனி எடு பொங்கெனோ என்று பாடுகின்றார். ராமர் மேருகிரி போல் நடந்து அந்த பெரிய வில்லை அனாயாசமாக எடுத்து நாணே பிடித்த இழுத்தார். வில் படார் என்று ஒடிந்தது. அண்ட சராசரங்கள் அதிர்ந்தன. எட்டு திசைகளிலும் அந்த ஓசை கேட்டது. தேவர்கள் மலர்மழை பொழிந்தார்கள். ஜனகர் பெரிதும் மகிழ்ச்சியுற்றார். மிதிலாபுரியில் உள்ள அனைவரும் பெருமகிழ்ச்சியுற்றார்கள். நீலமாலை என்ற தாதி சீதையிடம் சென்று ராமர் வில்லை வளைத்த செய்தியை கூறினாள். தாதியின் வார்த்தையைக் கேட்டு சீதாதேவி பெருமகிழ்ச்சி உற்றாள். இவள் சொன்ன குறிப்பினால், நேற்று நான் கண்ட வீரன்தான் வில்லை வளைத்திருக்க வேண்டும். வேறு ஒருவன் வில்லை வளைத்திருந்தால் நான் மாண்டு போவேன் என்று எண்ணினாள். சபையில் ஒரு பெண்மணி ராமரை பார்க்க சீதைக்கு ஆயிரம் கண்கள் வேண்டும் என்றாள். இன்னொருத்தி சீதையை பார்க்க ராமருக்கு ஆயிரம் கண்கள் வேண்டும் என்றாள். ராமருடைய தம்பியை பாருங்கள், அண்ணனுக்கே இவர் இளையவர், குணங்களில் இளையார் என்றாள். இந்த புண்ணிய புருஷர்களை மதிலாபுரிக்கு அழைத்துக் கொண்டு வந்த விசுவாமித்திரருக்கு நன்றி சொல்லுங்கள் என்றாள். ஜனகர் விசுவாமித்திர முனிவரின் ஆலோசனைப்படி அயோத்திக்கு திருமண ஓலை அனுப்பினார். ஓலை கொண்டு வந்தவருக்கு தசரதர ஆடையும் அணிகலனும் வழங்கினார். எல்லாரையும் மதிலைக்கு புறப்படுமாறு கட்டளையிட்டார். ஆன்றோர்களைச் சேர்ந்த சிறியவரும் ஆன்றோராக மாறிவிடுவார்கள். தசரதருடைய பொற்தேரில் தங்கத்தினால் ஆகிய சக்கரங்கள் உருண்டு உருண்டு இருண்ட கல்லையும் பொன்மயமாக்கிவிட்டன. எல்லாரும் மிதிலையைச் சேர்ந்தார்கள். ஜனகர் தசரதரை வரவேற்று உபசரித்தார். ராமர் தந்தையாரை வணங்கினார். திருமண நாளன்று மணமக்களை அலங்கரித்து திருமண மண்டபத்தில் அமர்த்தினார்கள். சதானந்தர் புரோகிதராக இருந்து வேத மந்திரங்களை கூறினார். மணவரையில் சீதை வளையலை திருத்துவது போல கடைக்கண்ணால் முகுந்தனைக் கண்டு மகிழ்ந்தாள். ஜனகர் சீதாதேவியின் கரமலரை ராமருடைய கரமலரில் வைத்து வேத மந்திரத்துடன் தாரை வார்த்து தந்தார். ராமர் சீதையின் கழுத்தில் மங்கள நாண் கட்டினார். ராமர் சீதாதேவிக்கு தாலி பூட்டியவுடன் தாயை பார்க்கிலும் மிக்க அன்புடன் கைகேயியை முதலில் வணங்கினார். பின்னர் கோசலையையும் சுமித்திரையையும் வணங்கினார். வசிஷ்டர், விசுவாமித்திரர் முதலிய குருமார்களை பணிந்தார். பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் சீதாதேவியின் திருமணம் நடைபெற்றது.
வசிஷ்டர் முதலிய முனிவர்களின் ஆலோசனையின்படி ஜனகருடைய தம்பி குசத்துவசருடைய புதல்வி மாண்டவியை பரதர் திருமணம் செய்து கொண்டார். ஜனகருடைய புதல்வி ஊர்மிளையை லட்சுமணர் திருமணம் செய்து கொண்டார். மாண்டவியின் தங்கை கீர்த்தியை சத்துருக்கனர் திருமணம் செய்து கொண்டார். இவ்வாறு நான்கு திருமணங்கள் நடைபெற்றன. விசுவாமித்திரர் விடை பெற்றுக் கொண்டு தமது தவவனம் சென்றார். தசரதர் தமது சுற்றமும் பரிவாரங்களும் சூழ ஜனகரிடம் விடை பெற்றுக் கொண்டு புறப்பட்டார். ஜனகர் நான்கு பெண்களுக்கும் நானூறு படுக்கை, நானூறு வெள்ளியண்டா, நானூறு தங்க குடம், நானூறு போர்வை, நானூறு பசுக்கள் இவ்வாறு நிரம்பச் சீதனம் தந்து அறிவுரை கூறி வழியனுப்பினார். ராமர் சீதையுடன் தனித்தேரில் புறப்பட்டார். பரசுராமர் வழியில் மயில் வலமாகவும் காகம் இடமாகவும் சென்றன. இது அபசகுணம். எதிரில் நிறைகுடம் வந்தது. இது நல்ல சகுனம். ஆகத்தி கீரை எதிரில் வந்தது. இது கெடுதல். சலவை தொழிலாளி அழுக்குத் துணி மூட்டையுடன் வந்தான். இது நல்லது. இவ்வாறு சகுனங்கள் நல்லதும் கெட்டதும் மாறி மாறி வந்தன. தசரதர் நிமித்தங்கள் பற்றி கூறும் நிபுணரை அழைத்து இது பற்றி கேட்டார். அவர்கள் மலை போல் ஆபத்து வரும், பனி போல் விலகிவிடும் என்றார்கள். ஆலகால விடம் போலவும் வடவை தீயைப் போலவும் எட்டு திசைகளும் அதிர, விண்ணும் மண்ணும் அதிர்ச்சியடைய, அஷ்டகுல யானைகள் அஞ்சக் கண்ணிலே நெருப்பு பொறி சிந்த, மூக்கிலே காதிலே புகைவர கையில் வில் ஏந்தி பரசுராமர் அடே ராமா, அடே ராமா இன்று காது செவிடுபட உரத்த குரலில் கூறிக்கொண்டு எதிரில் வந்தார். இவர் பரம பராக்கிரமசாலி, கார்த்த விரியார்ச்சுனருடைய ஆயின் தோள்களை மபவால் துணி செய்தவர். சூரிய குலத்தை இருபத்தி ஒன்று தலைமுறை கருவறுத்தவர். சமந்த பஞ்சாங்கம் என்ற ஐந்து உதிரமடுவை உண்டாக்கி பிதுர்களுக்கு பிண்டம் செய்தவர். தசரத மன்னர் அஞ்சி பரசுராமரிடம் சென்று அவர் கால் மேல் விழுந்து, முனிவரே, ராமன் சிறிய பாலகன். அவன் ஒரு குற்றமும் செய்யாதவன். அறியாமல் ஏதாவது பிழை செய்திருந்தால் மன்னித்து அருள வேண்டும் என்று வேண்டினார். நதியின் வெள்ளத்தை உப்பு மூட்டையால் தடுக்க முடியுமா? அதுபோல் தசரதரின் வேண்டுகோளை பரசுராமர் பொருட்படுத்தவில்லை. பேராற்றல் படைத்த பரசுராமன் எங்கே? ராமன் எங்கே? பரசுராமருடைய கோபம் உலகத்தையே எரித்து விடுமே, என் மகன் பிழைக்க மாட்டான் என்று எண்ணி தசரதர் மூர்ச்சையடைந்தார். பரசுராமர் ராமனுக்கு முன்னே நின்று, ராமா, நீ அரசன் மகன், ஆதலால் உனக்கு ஆசி என்றார். பெரிய மகான்கள் குலம் குறித்து பேசுவது நன்றன்று. ராமர், பரசுராமா, உன்னை பார்த்தால் வேதியனைப் போல் காணப்பெறுகின்றது, அதனால் உனக்கு வணக்கம் என்றார். பரசுராமர், இந்த இளைஞன் நம்மைச் சொல் அம்பால் தொலைத்து விட்டான்.
வேதியனைப் போல் என்ற வார்த்தை எத்தனை கொடுமையானது என்று எண்ணி மேலும் கோபக்கனலைச் சிந்தி, ஏ ராமா, தாடகை என்ற பெண்ணைக் கொன்றாயே, அது முறையா, நீதியா என்றார். பரசுராமா, பயிர் செய்கின்றவன் நெல்லை வளர்க்கப் புல்லை பிடுங்கி எறிவான். அதுபோல் அரசனாகிய நான் தூயவரை காக்கத் தீயவரை அழிப்பது அரச தர்மம் ஆகும். பரசுராமா, நீ வேதியனாயிற்றே, வேடர் ஏந்தும் வில்லை வேதம் ஏந்தும் கையில் ஏந்தி அலைகின்றனையே, நீ வேதியனா வேடனா என்று பதிலுக்கு கேட்டார் ராமர். ராமா, நீ வில் ஏந்துவது நியாயம்தான், பெண்ணை கொன்றது நியாயமாகாதே என்றார் பரசுராமர். பரசுராமா, பிறர் கண்ணில் உள்ள கடுகு அளவுள்ள அழுக்கை பூத கண்ணாடி போட்டு பெரிதாக பார்க்கின்றாயே, உன் கண்ணில் பூசணிப்பழமளவு அழுக்கு இருக்கின்றதே, காட்டில் வசித்த கொடியவளாகிய தாடகையை கொல்லலாமா என்று கேட்கின்றாயே, பத்து மாதம் சுமந்து அங்கமெல்லாம் நொந்து பெற்ற தாயாரைக் கொன்றாயே, அது முறையா? ராமா, மானசீக கற்பு நிலையில் சிறிது தாழ்ந்த தாயை கொல்லுமாறு என் தந்தையார் கட்டளையிட்டார். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. ஆதலால் நான் தாயைக் கொன்றேன். அது தாய் கொலையாகாது, அது முறைதான். பரசுராமா, என் குருவாகிய விசுவாமித்திரர் தாடகையை கொல்லுமாறு கட்டளையிட்டார். குரு வார்த்தைக்கு மறுவார்த்தை சொல்லக்கூடாது. அதனால் தாடகையை வதைத்தேன். அதுவும் பெண் கொலையாகாது. ராமா, நீ ஒரு பழைய கரையான் அரித்த வில்லை ஒடித்ததை பெரிதாக எண்ணித் துள்ளுகின்றாய். இதோ இந்த பிரசண்ட கோதண்டத்தை வளைத்தால் உன்னை உயிரோடு விடுவேன். இந்தாவில் என்றார். ராமர் அந்த கோதண்ட வில்லை வாங்கி ஒரு வினாடியில் வளைத்து ஒரு பாணத்தை தொடுத்து அந்த அம்புக்கு என்ன இலக்கு என்று கேட்டார். நடுங்கி ஒடுங்கி தலைக்கு மேல் கரங்களை கூப்பி, நான் அந்தணன், என்னை மன்னித்து அருள் என்றார் பரசுராமர். பரசுராமா, நான் உன்னை மன்னிக்கிறேன். ஆனால் அன்பு மன்னிக்காது, அதற்கு வழி சொல். என் தவ வலிமையை தந்தேன் என்றார் பரசுராமர். ராமர் தன் கணையால் பரசுராமருடைய தவ வலிமையை அழித்து, பரசுராம, நீ அரச தருமத்தை விடுத்து அந்தண தர்மத்தை எடுத்து மேல் கடலோரம் போய் தவம் செய் என்று கூறி அருள் புரிந்தார். அந்த கோதண்டத்தை வருண தேவனிடம் தந்து தக்க தருணத்தில் என்னிடம் தருக என்றார் ராமர். ராமரை தொழுது விடை பெற்றார் பரசுராமர். பிறகு ராமர் தம் தந்தையாரை எடுத்து மூர்ச்சை தெளிவித்து பரசுராமர் தோல்வியடைந்ததை கூறினார். தசரதர் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். எல்லோரும் அயோத்தியை அடைந்தனர். கைகேயின் சகோதரர் யுதாசித்து வந்து தம் தகப்பனார் தம் பேர பிள்ளைகளை அழைத்து வரச் சொன்னதாக கூறினான். தசரதர் பரத சத்துருக்கனை தங்கள் பாட்டனுடைய நாடான கேகய நாட்டுக்குப் போய் வரக் கட்டளையிட்டார்.
பரதரும் சத்ருகனரும் ராமனை வணங்கி அவரிடம் விடை பெற்ற கேகய நாட்டுக்கு புறப்பட்டனர். ராமர் சுகமாக அயோத்தியில் வாழ்ந்தார். இராமாயணமாகிய இதிகாசத்தை நீட்டி வளரச் செய்தவர்கள் சிறிய இரு பெண் பாத்திரங்கள் ஆவார்கள். ஒருத்தி கூனி, மற்றொருத்தி சூர்பனகை. இந்த இருவரும் இழிந்த பாத்திரங்கள் என உணர்க. சூர்பனகை இவ்வரலாற்றை வளர்த்துவிட்டாள். பத்து மாதக் கதைதான் மூன்றரை காண்டங்களாகும். சீதாதேவியின் திருமணத்திற்குப் பின் தசரத சக்கரவர்த்தி அயோத்தியை ஆட்சி புரிகின்றார். மக்கள் மனக்கவலையின்றி மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றார்கள். அயோத்தியில் அமைதியும் அறநெறியும் நிறைந்து நின்றன. ராமபிரான் அதிகாலையில் எழுந்து நீராடி நித்திய வழிபாடுகளை முடித்து தாய் தந்தையரை வணங்குவார். குருநாதராகிய வசிஷ்டரை வணங்குவார். ஆலயம் சென்று இறை வழிபாடு செய்வார். ஏழை எளியவர்க்கு உதவி புரிவார். சீதாதேவிக்கு வேதாந்தங்களை உபதேசித்தார். அலையில்லாத கடலில் படகில் சென்றால் எத்தனை இன்பம் இருக்கும். ராமமூர்த்தி சுகமாக வாழ்ந்தார். தொடரும்.